ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த வீடியோவை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு 3 இயர்ஸ் முன்னாடியே நம்ம வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அப்போவே வந்து ஒரு 3 lakhs views போயிருந்துச்சு. அதில் என்னென்னா, இப்போ வரைக்கும் அதை பற்றின கமெண்ட் வந்துட்டு எனக்கு வந்துகிட்டே இருக்குது. அதை பற்றின டவுட் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க ரிப்பீட்டடாக, சிஸ்டர் இது என்னன்னு சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஏன்னா அது ஏகப்பட்ட பேர் செஞ்சு அவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. இப்போ வரைக்கும் அது தொடர்ந்து பல விஷயங்களுக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்க ஒரு மெத்தட் அது. அதை பற்றின டவுட்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதை கேட்டுகிட்டே இருக்கனால நான் இன்றைக்கி அதை பற்றி மறுபடியும் உங்களுக்கு அதை பற்றி சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்னென்னா, இது சூப்பரான ஒரு மெத்தட், எந்த ரூலுமே கிடையாது. அதாவது ஒரு நீங்களாக கணக்கு பண்ணி ஒரு 11 நாள் 48 நாள் இப்படி கணக்கு பண்ணி ஜஸ்ட் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். ரொம்ப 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 சுலபமாக பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். பட் சில விஷயங்கள் மட்டும், ஒரு சின்ன சின்ன மைன்யூட் விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணால் மட்டும் போதும். மற்றபடி பெரிய ஒரு இது அப்படிங்கிற ரூலுங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இப்போ வரப்போகிற செப்டம்பர் மாதத்தில் தேய்பிறை பஞ்சமி எப்போ வருதுன்னா 12ஆம் தேதி வருது, 12th அன்னைக்கு வருது. 11ஆம் தேதி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம வீடியோ இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு பெயர்கள் கொடுக்குறதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி கொடுக்கணுங்கிறலாம் 5 இயர்ஸாக தொடர்ந்து கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, எங்களுக்கு இதை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் தெரியல, நாங்கள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரம் போட்டு அனுப்புங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி நம்மளை 3 இயர்ஸாக ஃபாலோ பண்ணி அவங்க அந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. 3 இயர்ஸாக நவமூலிகை கொடுத்துட்ருக்காங்க. அவங்களோட அனுபவங்களை இன்னும் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு விஷயத்துக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப சிம்பிளாக செய்ய வேண்டிய ஒரு முறை இருக்குது. அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராஜி, நான் என் மகனுக்கு இந்தியாவில் யூனிவர்சிட்டி கிடைக்கணுமென்று ப்ரேயர் பண்ணி உங்களுக்கு காசு அனுப்பினான். அதை மாதிரி இந்த வளபுற 9 கிழமை நான் அனுப்பி முடிச்சிட்டேன். இப்போ இந்த பஞ்சமிக்கு அவர் அங்கே நிற்கிறார். குஜராத்தில் யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கு, 8ஆம் தேதி துவங்குறார். உங்களுக்கு தான் மிக்க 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 நன்றி ராஜி. VarahiAmman உக்கும் சாய் அப்பாவுக்கும் நன்றி சொல்கிறேன். நான் உங்களோட 3 வருஷமாக தொடர்புல இருக்கிறேன்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சிஸ்டர் ஸ்ரீலங்கா, அதனால் அவங்க லாங்குவேஜ் அப்படி இருக்குது. I think நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பஞ்சமியில் தொடர்ந்து நடந்துட்டுருக்க இந்த மேஜிக் எல்லாத்துக்குமே நடக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி வராகி அன்னை நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்திரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன இல்லைங்களா ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு, இது வந்துட்டு மெயினாக இந்த விஷயத்தை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த மெத்தட் வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும், வர வேண்டிய பணம், கொடுக்க வேண்டிய பணம், ப்ரமோஷன், இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் முடிச்சு கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் செல்வாக்கு, நம்மக்கிட்ட பணம் காசு செல்வாக்கு நம்மகிட்ட நிரந்தரமாக இருக்கிறதுக்கும் இது உபயோகமாகும். நினைச்ச விஷயத்தை அடையறக்கு, ஏதாவது நீங்கள் எனக்கு நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா அது நடக்கணும் அப்படின்னு நினச்சி கூட இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். மொத்தமாக சொல்லப்போனால் எல்லா வகையிலையும் எல்லா விஷயத்துக்கும் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இப்போ நம்ம இது செய்யறதுக்கு ஒரே ஒரு முறை என்னென்னா, ஒரு நோட் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது ஒரு 60 பேஜஸ் நோட்டு மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கோடு போடாத ஒரு 60 பேஜஸ் நோட் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா டெய்லியும் ஒரு பேப்பர், ஒயிட் பேப்பர் வச்சு நீங்கள் எழுத முடியும்னா அதை கூட வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். ப்ளஸ் இதுக்கு தேவையான இன்னொரு பொருள் என்னென்னா ஒயிட் கலர் பேனாங்க. இந்த பேனால தான் டவுட்டே ஆரம்பிக்குது. ஒயிட் கலர் பென் மூடி வந்து இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் ரெனால்ட்ஸ் பென்னை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ரெனால்ட்ஸ் பென்னு வந்துட்டு ஒயிட் கலரில் இருக்கும், மூடி வந்து ப்ளூ கலரில் இருக்கும், இப்படி தான் வந்து இருக்கும். இந்த ரெனால்ட்ஸ் பென்னு கிடைச்சா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதோட கீழ்ப்பகுதி அந்த பாட்டம் மட்டும் ஒயிட்டில் இருந்தால் போதும், மேலே இருக்க மூடி எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்லை. இது நிறைய பேர்த்துக்கு அந்த பென்னு வந்து ஒயிட் கலரில் இருக்கணுன்ற மாதிரி நான் அந்த வீடியோவில் சொல்லிட்டேன். அது அப்படி சொன்னனால என்னாச்சு, ஒயிட் கலர் பியூர் ஒயிட்டாக இருக்கணும், மூடி வேறு கலர் இருந்தால் பரவாயில்லையா பரவாயில்லையா. ஏன்னா இது ஏன் ஒயிட் அப்படிங்கிறது எதுக்கு இதை வச்சு எழுதணும் அப்படிங்கிற நிறைய விஷயத்துக்கு அந்த கலர் வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏஞ்சல் நிறங்கள்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம செய்கிற விஷயத்துக்கு அந்த தேவதைகளும் நமக்கு துணை புரியும் அப்படிங்கிறனால தான் இந்த கலர் துணி உடுத்தி அதை பண்ணுங்க, இந்த கலர் ஆடை உடுத்தி பண்ணுங்க, இந்த கலர் பென் யூஸ் பண்ணி பண்ணுங்க, இந்த கலர் பேப்பரில் பண்ணுங்க, இப்படியெல்லாம் பல விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி முறைகளுக்கு இப்படியெல்லாம் பண்ணணுங்கிறது. அந்த மாதிரி இப்போ இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒயிட் கலர் பேனா இருந்தால் போதும், மூடி எந்த கலரில் இருந்தாலும் பரவாயில்ல. கலர் வந்துட்டு ரெட் கலர், க்ரீன் கலர், இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு கலர் பேனாவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பேனாவுடைய அந்த இன்க்கு பயன்படுத்திக்கலாம். பேனாவுடைய கலர் மட்டும் பாட்டம் ஒயிட்டாக இருந்துக்கலாம், மேலே வந்து அந்த மூடி எந்த கலராக வேணால் இருந்துக்கலாம். I think உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஆப்ஷன். பட் நான் தேடி கூட பார்த்துட்டேன், எனக்கு ஒயிட் கலர் எனக்கு சிக்கவே மாட்டேங்குது. எனக்கு இருக்கிற பிரச்சனையில் இந்த கலர் கலராக தேடி கண்டுபிடிச்சது எழுதுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. பட் நான் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிம்பிளாக ரெட் கலர் பென் அல்லது க்ரீன் கலர் பென் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கலர் கிடைக்கலைன்னா நீங்கள் அப்போ வந்து இப்படி பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறது ஆல்ரெடி நிறைய பயன்படுத்தினவங்க சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மெத்தட் நான் சொன்னதுலேருந்து ஏகப்பட்ட பேர் இது பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிட்டு வந்துட்டுருக்காங்க. ஏராளம் எண்ணிக்கை 3300. இதை தமிழ்லையும் நீங்கள் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். இந்த வார்த்தைக்கு அத்தனை ஒரு மகிமை இருக்குது. இதை நீங்கள் நோட்டில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா தினமும் 33 டைம்ஸ் 33 வாட்டி இதை நீங்கள் எழுதணும். ஒரு நாளைக்கு 5 முறையாச்சு இதை சொல்லணும். குறைஞ்சது 5 முறையில் ஆரம்பித்து 33 வரை சொல்லவும் செய்யலாம். தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எழுதணும், 33 வாட்டி டெய்லி எழுதணும்.
சொல்கிறதாக இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 5 தடவை சொன்னாலே போதும். 5 தடவையில் ஆரம்பித்து 33 வாட்டி அப்படிங்கிறது ஒரு கணக்கு. சரிங்களா? இதை டெய்லியும் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அது ஒரு மெத்தட் இருக்குது. அந்த நேரத்தை விட்டவங்க சந்தியாகாலம் ஈவினிங் 5 to 6 இருக்குது. பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலான டைம் அது. அந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தலாம். அதையும் விட்டவங்க ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை எழுதிட்டு படுக்கலாம். ஸோ இந்த வகையிலெல்லாம் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்படி தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கோ 11 நாளைக்கோ உங்களால் எத்தனை நாள் அதை செய்ய முடியும்னு ஒரு கணக்கு வச்சு நீங்கள் பண்ணுறீங்களோ, தொடர்ந்து செய்யும் போது அந்த விஷயம் நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? ஏன்னா அந்த வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்குன்னு இதை பயன்படுத்தின பலரும் வந்து சொல்லி வச்சது ஒரு விஷயம். அதனால தான் அனுபவபூர்வமான உண்மைன்னு இதை சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணும்போது எதையுமே யோசிக்காமல் எந்த விஷயத்துக்காக வேண்டி ட்ரை பண்ணுறீங்களோ அது நடந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். வேறு ஒன்றுமே நீங்கள் இதில் செய்ய வேண்டியதில்லை. டெய்லியும் இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா கண்டிப்பாக இது கண்டினியூ பண்ணணும். நீங்கள் ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு உடனே நடந்துருமா அப்படிங்கிற மாதிரி இந்த மெத்தடு கிடையாது. அதற்கு சில முறைகளெல்லாம் நிறைய கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி. இந்த முறை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும், நம்ம டெய்லியும் ஃபாலோ பண்ணணும். நான் சொன்ன மாதிரி 7 நாள் 11 நாள் அப்படி நீங்கள் கணக்கு வச்சு ஃபாலோ பண்ணணும். டெய்லி இது பண்ணும்போது கண்டிப்பாக நடந்துருங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் நடந்துரும். ஏகப்பட்ட பேருக்கு நடந்துட்டு அடுத்தடுத்த விஷயத்துக்கு ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் இதை செஞ்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். எந்த ரூல்ஸுமே கிடையாதுங்க. நீங்கள் பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இதை பண்ணலாம், குளிக்காட்டியும் நீங்கள் பண்ணலாம், நான்வெஜ் சாப்பிட்டாலும் பண்ணலாம். இந்த மாதிரி எந்த கட்டுப்பாடுகளுமே இந்த முறைக்கு கிடையாது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். டெய்லியும் ஒரு 5 முறை சொல்கிறது, இது சாதாரணமாக ஒரு நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் தேவைப்படும். இதை நம்ம சொல்கிறதுக்கு வெறும் ஒரே ஒரு நிமிஷம் டைம் தான் தேவைப்படும். வெறும் 5 தடவை மட்டும் சொன்னால் போதும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு முறை. இதை விட ஈஸியாக உங்களுக்கு சொல்லவே முடியாது. இதை விட ஈஸியான ஒரு முறை இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியதான். அவசியம் செஞ்சு பாருங்கள், பல வகையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you so much.